வணக்கம். குளிர்காலத்திற்கு ஏற்ற பயனுள்ள தகவல்கள் ஒரு சிலவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம். குளிர்காலத்தில் கால் பாதம் அதிகமாக குளிரும். ரொம்ப குளிர்ச்சியாக ஃபீல் பண்ணும்போது நம்மளுக்கு கண் பாதிக்கப்படும். அதனால் வீட்டில் டைல்ஸ் குளிர்ச்சியாக இருந்துச்சுன்னா கால் உறை போட்டுக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே தனியாக செப்பல் பயன்படுத்தலாம். அதே மாதிரி தூங்கும் போதும் காலுறை போட்டுக்கிட்டு தூங்கிக்கலாம். கைகள்லையும் கால்கள்லையும் ஏதாவது மெட்டல் போட்டிருந்தோன்னா, அதாவது காப்பு, கொலுசு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இந்த உலோகங்கள் நம்மளோட உடம்பு சூட்டை உரியும். இதனால் உடல் பாதிப்பு ஏற்படலாம். நாம் தான் நமக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு அந்த மெட்டல்களை எல்லாம் கொஞ்சம் குளிர்காலத்தில் ரிமூவ் பண்ணிக்கிறது நல்லது. முக்கியமாக சிறு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி அணிகலன்கள் ஏற்படுறதுனால அவங்களுக்கு சைனஸ் பிரச்சனையோ இல்லை திருப்பி திருப்பி சளி பிடிக்கிறதோ இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு அதை கவனித்து ரிமூவ் பண்ணி விட்டுக்கணும். அதே மாதிரி வெறும் தரையில் உட்காருவது, சுவரில் நீண்ட நேரம் சாய்ந்து உட்காருறது, இதெல்லாம் செய்யும்போது உடம்பு வந்து அந்த குளிர்ச்சியை உறிஞ்சிக்கும். அதனால ஜலதோஷம் பிடிக்கலாம். இதை வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் போட்டோம் அப்படின்னா கண்களை பாதுகாக்கும். நல்லெண்ணெய் விளக்கு நீண்ட நேரம் எரியறது நல்லது. குறைந்தது 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும், இல்லை அதற்கு மேலும் எரிய விடுறது நல்லது. நல்லெண்ணெய் நீண்ட நேரம் எரிந்து அது காற்றில் கலந்து அந்த சுவாசத்தை நம்ம சுவாசிக்கும் போது மலச்சிக்கல், வயிற்று பிரச்சனை போன்றவை வராமல் தடுக்கும். சளி தொந்தரவும் எளிதில் ஏற்படாது. இதனால தான் கார்த்திகை மாதத்தில் நம்ம சாயந்தரத்தில் வீட்டில் விளக்கு ஏற்றுறது ரொம்பவும் நல்லதுன்னு அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. அதே மாதிரி குளிர்காலத்தில் 2 அல்லது 3 மிளகு அளவு தரமான மஞ்சள் பொடியை குளிக்கிற தண்ணீரில் கலந்து குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஜலத்தினால ஏற்படுற ஜலதோஷம் தவிர்க்கப்படும். அதே மாதிரி சளி தொந்தரவால் அவஸ்தைப்படுறவங்க, தினமும் காலையில் மூக்கடைப்பால் சிரமப்படுறவங்க, இவங்க எல்லாருமே என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை, தேன், மஞ்சள், மிளகு இதை ஏதாவது ஒரு வழியில் உடம்புக்கு எடுத்துக்கிறதன் மூலமாக ரொம்பவுமே பலனுண்டு. அதே மாதிரி 10-12 மிளகை கொர கொரப்பாக பொடிச்சிட்டு 2 ஸ்பூன் தேனில் இரவு ஊற வச்சிடணும். 8லேருந்து 10 மணி நேரம் காலையில் இதை சாப்பிட்லாம். தேனில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்து உண்பதும் பலன் தரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேன்சர் அப்படிங்கிறது ஒரு நோய் கிடையாது. நம்ம உடம்பே அதற்கு எதிராக செயல்படும். சில உயிரணுக்கள் நமக்கு எதிராக செயல்படும் போது நம்ம உடம்பை குறிப்பிட்ட இடைவெளியில் சுத்தம் செஞ்சுக்கிறது இதை வந்து தவிர்க்கும். அதனால் வெறும் வயிற்றில் மஞ்சள் உட்கொள்வது அப்படிங்கிறது ஒரு உடம்பை சுத்தம் செய்கிற ஒரு சரியான முறை. கேன்சர் வந்ததுக்கப்புறமா இது பலன் தராது. ஆனாலும் தினமும் காலையில் ஒரு சின்ன உருண்டை அளவு வேப்பிலையும் மஞ்சளும் சேர்ந்து எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. புற்றுநோய் உண்டாக்குற உயிரணுக்களை இது வந்து உடம்புல இருந்து அழிச்சிடும். அதே மாதிரி குளிர்காலத்தில் கொஞ்சம் பால் பொருட்களை தவிர்க்கிறது நம்மளோட கபம் இயல்பாக நீங்கிறதுக்கு ஒரு வழிமுறை. 1 லிட்டர் தண்ணீரில் 4 அல்லது 5 சொட்டு எலுமிச்சை சாற்றை கலந்து இந்த தண்ணீரை மட்டும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா குடிக்கிற நீரால் ஜலதோஷம் ஏற்படாது. சோப்பு பயன்படுத்தாமல் சீகக்காய்த்தூள், மூலிகை பொடி இதெல்லாம் பயன்படுத்தலாம். ஏன்னா சோப்பு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு ஸ்கின் வந்து ரொம்பவும் ட்ரை ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சமயத்தில் சோப்பு பயன்படுத்தாமல் மூலிகை பொடி பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பைப் டேங்க்கில் தங்கி இருக்கிற ரொம்ப சில்லுன்னு இருக்கிற நீர் நம்மளோட உள்ளங்கை, உதடு, தொண்டை, கண், ஆசனவாய் பகுதிகளை பாதிப்புக்கு உள்ளாக்கும். அதனால் கொஞ்சமாக வெது வெதுப்பான இருக்கிற தண்ணீரை நம்ம உபயோகப்படுத்துறது நல்லது. தலைக்கு தேய்க்கிற எண்ணெய், குறிப்பாக தேங்காய் எண்ணெய் குளிர்காலத்தில் உறைஞ்சிரும். உறையும் தன்மையுள்ள எண்ணெயை தலைக்கு தேய்ச்சோம் அப்படின்னா தலை பாரமாக சிலருக்கு ஃபீல் ஆகலாம். அதே மாதிரி தலைவலி வரலாம். அதனால் உறையாத எண்ணெயை பயன்படுத்துறது நல்லது. தினமும் குளிச்சுட்டு உடம்பெங்கும் நல்ல விபூதி நன்றாக அணிஞ்சிட்டு போகிறது நல்லது. பொதுவாகவே அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு குளிச்சுட்டு வந்தோன்னதும் விபூதி நெத்தியில் வைக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம நெத்தியில், தலையில், நெத்தியில், கழுத்தில் விபூதி அதிகம் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆழ்ந்த உறக்கத்தை தரும். அப்புறமா ஜலதோஷம் பிடிக்காது. இந்த மாதிரி விஷயத்துக்காகத்தான் நமக்கு வந்து இந்த மாதிரி திருநீர் வைக்கிற பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. நடு இரவில் தொடர் இருமல் வர்றது இதெல்லாமே தவிர்க்கப்படும். அதே மாதிரி நல்ல தூக்கம் வர்றதுக்கும் இது ஒரு நல்ல ஒரு ரெமெடி. இரவு நேரத்தில் கொஞ்சம் தரமான விபூதியை வாயில் போட்டு தண்ணீர் குடிச்சிட்டு படுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குளிர்காலங்களில் ஜீரணமாகிறது சிரமமாக இருக்கும். அதனால் அதிகமாக உணவு எடுத்துக்காமல் அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை எடுத்துக்கணும். மலச்சிக்கல் ஏற்படக்கூடிய உணவை குளிர்காலத்தில் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி கீரைகளையும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. வெயில் இருக்கும்போது நம்ம கீரை சாப்பிட்றது பிரச்சனை இல்லை. ஆனால் குளிர்காலத்தில் ரொம்ப கிளைமேட் டல்லாக இருக்கிறது, நம்ம அந்த கீரையில் இருக்கிற பச்சையம் வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகாதுங்கிறதுனால நமக்கு ஏதாவது உடல் ரீதியாக செரிமான தொந்தரவுகளை கொடுக்கலாம். முட்டைக்கோஸ் ஜலதோஷத்தை தடுக்கும். மிளகு ரசம் கூடுதல் சிறப்பு. ஆளி விதை கொஞ்சம் இரவு உணவுக்கு முன்பு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த குளிர்காலத்தில் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் மலம் கழியும். அதே மாதிரி வால்நட் அப்படிங்கிற அக்ரூட் பருப்பை ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். இது நார்ச்சத்து நிறைந்தது, அதனால் நமக்கு ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாளிசாதி சூரணம்ங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற இந்த தாளிசாதி சூரணத்தை சாப்பிடும்போது ஜலதோஷத்துக்கு ரொம்பவும் நல்லது. காலையில் எழுந்ததும் வெதுவெதுப்பான நீரில், அதாவது கொஞ்சமாக சூடாக இருக்கிற நீரில் கொஞ்சம் தேன் கலந்து பருகி வந்தால் ரொம்ப புத்துணர்வாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பிள்ளையார் கோவில்லையோ இல்லது இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி பூஜை அறையிலையோ தினமும் தோப்பு கர்ணம் 10-15 தடவையாவது போட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு கூடுதல் உற்சாகம் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் காலையில் இல்லை முடியாதவங்க சாயந்தரமாக சாம்பிராணி போட்டு வர சுவாசம் உற்சாகம் அடையும். வீட்டுக்குள்ளே காற்று தூய்மை அடையும். குளிர்காலத்தில் தமோ குணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கடவுள் நாமம், பாடல் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாத்வீகத்தில் நம்மளை நிலைக்க செய்யும். பக்தர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது இதற்கு துணை செய்யும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.